நேயர்களுக்கு அன்பு வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. இன்றைக்கு நம்மிடையே V C K M L A S S Balaji அவர்கள் இணைந்திருக்கிறார். வாருங்கள் நேயர்களே, சார்ட்ட பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம் தோழர்.
அக்டோபர் ரெண்டாம் தேதி நீங்க அறிவிச்சிருக்க இந்த மாநாட்டினுடைய சிறப்பு அம்சமா நீங்க சொல்றது மது ஒழிப்பை வந்து தேசிய கொள்கையா மாத்தணும் அப்படின்னு சொல்றீங்க. தேசிய கொள்கையா மது ஒழிப்பை மாற்றுவது இன்னைக்கு சாத்தியமா சார்?
இன்னைக்கு சாத்தியம் என்பதை விட இது இதற்கான முயற்சிகள் இல்ல வந்து இதை செஞ்சே ஆகணும் அப்படின்ற வலியுறுத்தல் ஏற்கனவே செய்யப்பட்டிருக்கிறது என்பதுதான் வந்து முதல்ல நம்ம பார்க்க வேண்டியது. இப்ப விடுதலை சிறுத்தைகள் கட்சியை பொறுத்த வரைக்கும் கூட இது வந்து இன்றைக்கு இதை வந்து அறிவிக்கல. கடந்த இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு தமிழர் இறையாண்மை மாநாடுன்னு ஒரு மாநாடு போட்டிருந்தோம். அந்த தமிழர் இறையாண்மை மாநாட்டிலே வந்து நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்களில் ஒரு முக்கியமான தீர்மானம் மது தொடர்பான ஒரு தேசிய கொள்கையை ஒன்றிய அரசு வகுக்க வேண்டும்னு சொன்னோம். இது எங்கிருந்து இந்த பார்வை வருகிறது என்று சொன்னால், அரசமைப்பு சட்டத்திலேயே மது ஒழிப்பதை குறித்து, மது பழக்கத்தை வந்து முற்றிலும் ஒழிப்பது குறித்து தொடர் பிரச்சாரங்களை முன்னெடுக்க வேண்டும் என்று இருக்கிறது. அதே போன்று அரசியலமைப்பு சட்டத்தினுடைய ஒரு முக்கியமான கூறாக பார்க்கக்கூடிய directive principles of state policy, அரசினுடைய நல்லெண்ண கொள்கைகளை வகுக்கக்கூடியது இது. இந்த அடிப்படையில தான் அரசு எல்லா கொள்கைகளையும் வகுக்க வேண்டும் என்று வரையறுக்கப்பட்டிருக்கிறதுலேயே கூட என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, படிப்படியாக மதுவினுடைய புழக்கத்தை வந்து நிறுத்தப்பட வேண்டும், முற்றிலுமாக இந்தியா முழுவதும் மதுவிலக்கு நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும் என்றுதான் வந்து இதெல்லாம் சொல்லியிருக்காங்க. இன்றைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சி சொல்றது வந்து ஏற்கனவே வந்து அரசமைப்பு சட்டம் சொல்வதுதான். ஏற்கனவே இப்ப தமிழ்நாட்டு அளவிலே கூட வந்து ஒரு காலகட்டத்துல மதுவிலக்கு இருந்தது. இது எல்லாமே ஏற்கனவே இருந்ததுதான். இன்றைக்கு எல்லா இயக்கங்களும் எல்லா கட்சிகளும் ஒன்றுபடக்கூடிய ஒரு கொள்கையாகத்தான் அல்லது வந்து ஒரு கருத்தாகத்தான் மது விலக்கு என்பது இருக்கிறது. இது வந்து இந்த ப்ரொஹிபிஷனை வந்து நடைமுறைப்படுத்த வேண்டியதில்லை, யாருக்கும் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அரசு சொல்கிறது, அரசமைப்பு சட்டம் சொல்கிறது, கட்சிகள் சொல்கிறது என்கின்ற பொழுது அதை விடுதலை சிறுத்தைகள் கட்சி வலியுறுத்தி இதை முழுமையாக நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று கோரிக்கை வைக்கிறோம்.
சார், நீங்க சொல்றதுல இருந்து இப்ப ரெண்டாயிரத்தி பத்துல அந்த மாநாட்டுல இந்த ஒரு முடிவு எடுத்திருக்கீங்க. இந்த பதினாலு வருடம் எதற்கான காத்திருப்பு சார்? ஏன் இந்த பதினாலு வருஷமா இதை பத்தி நீங்க பேசல?
இல்ல இல்ல காத்திருப்பு இல்ல. இது வந்து எப்படின்னா, இப்ப நம்ம வந்து ஒரு ஒரு மாநாட்டத்துல நம்ம கட்சியினுடைய நிலை குறித்து சொல்றோம். இது தொடர்பாக நம்ம வந்து பதினாலு வருடம் இல்ல, இப்ப இடையில வந்து நீங்க ரெண்டாயிரத்தி பதினாறுல ஒரு இயக்கமாக முன்னெடுக்கப்பட்டது. எப்பப்பெல்லாம் பேச முடியுமோ அப்பப்பெல்லாம் பேசிட்டு இருக்கோம். இப்ப இதை ரொம்ப தீவிரமா கொண்டு போக வேண்டியது தேவை விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஏன் பாக்குதுன்னா, இது நான் சொன்னது மாதிரி எல்லாருக்குமான ஒரு ஏற்புடைய கொள்கையாக இருக்கிறது, கருத்தாக இருக்கிறது. ஆனா யாரை இதை வந்து வேகமா கொண்டு கொண்டு போகலன்னும் போது அந்த பொறுப்புணர்ச்சியை உணர்ந்து இன்றைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சி முன்னெடுக்கிறது. இதுல வந்து திமுகவுக்கு வந்து இதுல உடன்பட்ட நிலைதான் இருந்திருக்கிறது. இன்னமும் வந்து அந்த நிலையில தான் இருப்பாங்க. ஏன்னா முத்தமிழறிஞர் கலைஞரே வந்து இரண்டாயிரத்தி பதினாறு தேர்தல் அவர் இருந்தபொழுது சந்தித்த தேர்தலில் முழுமையான மது விலக்கை நடைமுறைப்படுத்துவோம் தான் வந்து தேர்தல் வாக்குறுதியா கொடுத்தாரு. அவர்களுடைய தேர்தல் வாக்குறுதியுடைய எதிரொலியாகத்தான் அதிமுகவும் வந்து அன்றைக்கு வந்து படிப்படியாக கடைகளை குறைப்போனாங்க, வந்த பிறகு கொஞ்சம் ஓரளவு குறைச்சாங்க. ஆனா அதற்கு பிறகு அது வந்து ஒரு அப்படியே வந்து ஸ்டாண்ட் ஸ்டில் ஆயிடுச்சு. இது எல்லாருக்குமே ஏற்புடைய ஒரு இந்த நிலையில வந்து யாருமே வந்து இதை வந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகக்கூடிய சூழல் இல்லை என்கின்ற பொழுது விடுதலை சிறுத்தைகள் கட்சி அந்த பொறுப்பை உணர்ந்து இன்றைக்கு இதை நகர்த்துகிறது. இந்த விடுதலை சிறுத்தை கட்சி மட்டுமே இதுல வந்து புதுசா வந்து இந்த கொள்கையை வந்து அறிவிக்கல, இல்ல வந்து இதை வந்து நடைமுறைப்படுத்தணும்னு சொல்ல, எல்லாருக்கும் ஏற்புடையதா இருக்கிறது. ஆனா அதுல யாரும் வந்து தீவிரம் காட்டல என்னும் பொழுது அப்ப பொறுப்புணர்ச்சி உணர்ந்து இன்றைக்கு விடுதலை சிறுத்தை கட்சி இது முன்னெடுத்திருக்கிறது. அப்படிதான் நீங்க பார்க்க.
சார், வேற எந்த நோக்கமும் விசிகாக்கு இல்லையா? இதை தாண்டி வேற எந்த அரசியல் நோக்கமும் இல்லையா அதுக்கு பின்னாடி?
இந்த இந்த மாநாட்டை பொறுத்தவரை, இந்த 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 முன்னெடுப்பை பொறுத்தவரை, மது மற்றும் போதைப் பொருள் ஒழிப்பை பொறுத்தவரை எந்த விதமான வேற வேற எந்த விதமான டேக் அதுல இல்ல. இது வந்து அது வந்து நடைமுறை. அதுல குறிப்பா வந்து எப்போ வந்து இதை வந்து தீவிரமா கொண்டு போகணுன்ற ஒரு அந்த ஒரு உந்துதல் வந்து எப்போ வருது அப்படின்னா, இதுல க கள்ளக்குறிச்சி நச்சு சாராய சாவுகள் ஏற்பட்ட பொழுது பல்வேறு அரசியல் கட்சி சார்ந்தவங்க போனாங்க, எல்லாம் பார்த்தாங்க போனாங்க, எல்லாம் சரி. ஆனா விடுதலை சிறுத்தை கட்சியுடைய தலைவரான எழுச்சி தமிழர் என்ன பண்ணார்னா, அங்க பாதிக்கப்பட்ட ஒவ்வொரு குடும்பத்தினரும் நேரில் சென்று சந்தித்தார். இப்ப அங்க போய் சந்திக்கும் பொழுது என்ன வருதுன்னா, எந்த மாதிரியான ஃபீட்பேக் வருதுன்னா, அங்க இருக்கக்கூடிய குறிப்பா பெண்களிடத்துல இருந்து இப்ப வந்து இறந்து போனவர்களுடைய குடும்பத்தை சார்ந்தவர்கள் ஆஹ் இதை வந்து வலியுறுத்துறாங்க, மதுக்கடைகளை மூட வேண்டும் என்று வலியுறுத்துகிறார்கள். சரி, அந்த பெண்களோட நின்று போயிடுச்சானா இல்ல. இன்றைக்கு வந்து இன்றைக்கும் உயிரோடு இருந்து கொண்டிருக்கக்கூடிய குடிப்பழக்கத்துக்கு ஆளாகி இருக்கக்கூடியவருடைய அவங்களுடைய உறவினர்கள் சார்ந்த அந்த வீட்டு பெண்களும் இந்த வலியுறுத்தல எழுச்சி தமிழர்கிட்ட சொல்றாங்க, மதுக்கடைகளை மூடுவதற்கான நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் என்கின்ற வலியுறுத்தலை அவர்கள் மேற்கொள்கின்ற பொழுது இப்ப இன்றைக்கு வந்து அத அதனாலதான் இது வந்து இன்றைக்கு வந்து ஒரு பெரிய மாநாடாக மாநாடோட நின்றுல மாநாடுக்கு அடுத்து வந்து இதை வந்து தொடர்ச்சியான தொடர் வலியுறுத்தல்களை செய்து இதுக்கான முயற்சிகள் எடுப்பது என்பதுதான் விடுதலை சிறுத்தை கட்சியோட நோக்கம். இன்னும் கூட குறிப்பா சொல்லணும்னா, நேற்றைக்கு கூட மது மற்றும் போதைப் பொருள் ஒழிப்பு விழிப்புணர்வு இயக்கம் என்கின்ற ஒரு இயக்கத்தை கட்சியிலேயே ஒரு பிரிவா வந்து நேற்றைக்கு வந்து எழுச்சி தமிழர் வந்து உருவாக்கி இருக்கிறார். ஆக இதுல வந்து எந்த விதமான அரசியல் ரீதியான அரசியல் ரீதியான எல்லாமே அரசியல் தான். நீங்க வந்து ஒரு நடவடிக்கை எடுக்கணுன்றது அரசியல் தான். ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு பெனிஃபிட் பாலிடிக்ஸ் இல்ல வந்து ஏதோ ஒரு ஆதாயத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய எந்த விதமான அரசியல் நகர்வும் இதுல வந்து முழுக்க முழுக்க இல்ல. விடுதலை சிறுத்தை கட்சி இதுல இல்ல. விடுதலை சிறுத்தைகள் கட்சி முன்னெடுக்கக்கூடிய எல்லா கருத்தியல் சார்ந்த கொள்கை சார்ந்த முன்னெடுப்புகள்லயும் எப்பொழுதுமே அது இருந்தது கிடையாது.
சார், இப்ப இந்த மாநாட்டுக்கு விசிகால இருந்து எந்தெந்த கட்சிகளை அழைச்சிருக்கீங்க சார்?
இல்ல, இப்ப வந்து இப்ப நேற்றைக்கு வந்து மாநாடு தொடர்பான அறிவிப்பு செஞ்சிருக்கோம். மாநாடு தொடர்பான அறிவிப்பு செய்யும் பொழுது வந்து இதுல வந்து ஏற்புடைய நிலை தான் எல்லா இயக்கங்களுக்கும் இருக்கு. ஆகவே இதுல வந்து எல்லாரும் பங்கேற்கணும்ன்ற மாதிரி சொல்றோம். நீங்க பங்கேற்கணும்னா அது ரெண்டு விதமா நீங்க பார்க்கலாம். பங்கேற்பு என்பது ஒன்று, அந்தந்த கட்சியை சார்ந்த தலைவர்கள் வந்து பங்கேற்று பேசுவது என்பது ஒரு பங்கேற்பு. இன்னொரு பங்கேற்பு என்னன்னா, இப்ப ஒரு உதாரணத்துக்கு வந்து ஏதோ ஏதோ ஒரு போராட்ட அறிவிப்பு பண்றோம், நாம வந்து கடையெடுப்பு நடத்துறோம்னு வச்சுக்கோங்க. அப்போ ஒரு கடையெடுப்பை வந்து ஒரு அமைப்போ ஒரு கட்சியோ வந்து அறிவிக்கின்ற பொழுது, இப்ப விவசாயிகள் சங்கம் சார்பா வந்து காவிரி பிரச்சனைக்காக கடையெடுப்பு அறிவிக்கிறாங்க. அப்ப அதில் நாங்கள் பங்கு பெறுவோம், கலந்து கொள்வோம்னு வந்து இப்ப நாங்க சொல்றோம்னா, எங்க தலைவர் எழுச்சி தமிழர் போய் அதுல போய் நின்று போராடுறாருன்னு அர்த்தம் இல்ல. அந்த போராட்டம் நடைபெறக்கூடிய இடங்கள்ல அந்தந்த இப்ப எங்க கட்சி அமைப்பை சார்ந்தவர்கள் அந்த போராடுகிறவர்களோடு உடன் நிற்பார்கள். அப்ப இந்த அந்த மாதிரியே நீங்க இதை எடுத்துக்கலாம். இப்ப நீங்க வந்து இப்ப அவர் வந்து அதிமுகவும் இதுல பங்கேற்கலான் பொழுது அதிமுகவை சார்ந்தவர்கள் ஒருவேளை அந்த தலைமை வந்து இது வந்து நல்ல நோக்கம்தான், விடுதலை சிறுத்தை கட்சி நடந்தான்னா நீங்க எல்லாம் கலந்துக்கலாம்னு ஒரு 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 உத்தரவு கூட கொடுக்கலாம், இல்ல வந்து ஒரு வழிகாட்டுதல் கூட கொடுக்கலாம். அப்படிதான் நீங்க அப்படியே இதை பார்க்கலாம் என்பதையும் நீங்க எடுத்துக்கொள்ளணும். ஏதோ வந்து அதிமுக பங்கேற்ப கூட வரவேற்கிறோம் பங்கேற்கலாம்னு எழுச்சி தமிழர் சொன்னார்னா அது வந்து அவங்களே வந்து அந்த தலைவர்கள் பங்கேற்கணும் என்பதல்ல. ஏன்னா இது வந்து பொதுப்படையா இது வந்து மதுவினால் பாதிக்கப்பட போறது ஒரு குறிப்பிட்ட கட்சியோ ஒரு குறிப்பிட்ட சமூகத்தையோ ஒரு குறிப்பிட்ட ஒரு தரப்பையோ பாதிக்கப்படுறது எல்லாருக்குமான பாதிப்பு. அப்படியும் பார்க்கலாம். நீங்க ஒண்ணு, மாநாட்டில் பேசக்கூடியவர்கள் யார் என்பதை குறித்து வரையறுக்கக்கூடிய பணியை வந்து இன்னும் விடுதலை சிறுத்தை கட்சி மேற்கொள்ளவில்லை. அது தொடர்பாக விடுதலை சிறுத்தை கட்சியுடைய தலைவர் மற்றவர்களோடு முக்கிய முன்னணி பொறுப்பாளரோட கலந்து பேசிதான் வந்து அது தொடர்பாக அறிவிப்பை மேற்கொள்வார்.
சார், நேற்று இந்த அதிமுகவுடைய அழைப்பு வந்து திமுக கூட்டணியில ஒரு சலசலப்பை உண்டாக்கி இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. திரும்ப அவருடைய ஸ்ட்ராட்டஜி என்ன சார்?
இல்ல, இதுல ஸ்ட்ராட்டஜி ஒண்ணுமே இல்ல. இல்ல இதுல வந்து இந்த இந்த கொள்கையில வந்து இந்த விஷயத்துல வந்து இது வந்து high time we realise the effect of இதுன்றதை நாம புரிஞ்சிக்க முடியுது. மது மற்றும் போதைப் பொருள்னால. ஏன்னா இப்ப வந்து புள்ளி விவரப்படி ஒன்றிய அரசு வந்து பார்லிமெண்ட்லயே கொடுக்குறாங்க, தமிழ்நாட்டுல வந்து மது பழக்கத்துக்கு அடிமையானவர்கள் அல்லது மது பழக்கத்துக்கு ஆட்பட்டவர்கள், அப்புறம் வந்து போதைப் பொருளுடைய பொருட்களுக்கு ஆட்பட்டவர்களுடைய எண்ணிக்கையில அதிகரிச்சிருக்குன்ட்டு வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் நாம என்ன பாக்குறோம்னா, ஒரு தாக்குதல் நடைபெறுகிறது பல்வேறு முனைகள்ல இருந்து இங்க சனாதன சக்திகள் ஊடுருவ பாக்குறாங்க. ஒரு ஐடியாலஜிக்கலா குறிப்பா வந்து வலதுசாரி சிந்தனையாளர்கள், வலதுசாரியை சார்ந்தவர்கள் மிகப்பெரிய ஒரு தாக்குதலை ஏற்படுத்துறாங்க. அவங்க தாக்குதல் பல முனையில இருக்கு. இப்ப நாம என்னன்னா இந்த இது இது வந்து அவங்க இந்த மது மற்றும் போதைப் பொருளை வந்து அவங்க தாக்குதலுக்கு உதவியா இருக்குன்ற மாதிரி பாக்குறோம். ஏன்னா வந்து இளைய சமுதாயத்துக்கு ஆட்படுகின்ற பொழுது அவருடைய சிந்திக்கக்கூடிய ஆற்றல் வந்து தடைப்படுகிறது, எதை பற்றியும் கவலைப்படுகின்ற நிலை அவங்களுக்கு இல்லாம போயிடுன்றதுனாலதான் வந்து இதை வந்து நாம வந்து முன்னெடுத்திருக்கிறோம். இப்ப வந்து ஒரு ஒரு பொலிட்டிக்கல் நடவடிக்கையா வந்து இப்ப டிஎம்கே வந்து முத்தமிழறிஞர் கலைஞருடைய நாணயத்தை வந்து வெளியிட்டாங்க, நூற்றாண்டு விழா நாணயத்தை வெளியிட்டாங்க. இப்ப அதுல வந்து அவங்க வந்து தெளிவா சொன்னாங்க, இந்த மாதிரி வந்து ஒன்றிய அரசு தான் வந்து நாணயத்தை வெளியிடுது, ஒன்றிய அரசின் சார்பில் ஒருத்தர் வரணும்ட்டு அவர் இவரு வராரு, ராஜ்நாத் சிங் வராரு. அதோடு மட்டும் இல்லாம இங்க இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியினுடைய கட்சியினுடைய தலைவரையும் வந்து கூப்பிடுறாங்க, எல்லாம் பண்றாங்க. இப்போ உடனே வந்து அவங்க அந்த நடவடிக்கை எடுத்தாங்கன்னா அடுத்த நிமிஷமே நாங்க வந்து இல்ல இல்ல அவங்க bjp யோட போறாங்கன்னு நாங்க நினைக்க நினைக்க முடியாது.
ஏன்னா எங்களுக்கு தெரியுது, இது வந்து ஒரு அரசு நிகழ்ச்சியா வந்து ஒருங்கிணைக்கிறாங்க, போறாங்க, அதை வந்து கூப்பிடுறாங்க.
ம்.
அந்த கட்சியினுடைய ஒன்றிய அமைச்சர் வரும்பொழுது அந்த கட்சியை சார்ந்த மாநில தலைவர் அழைப்பது என்பது ரொம்ப இயல்பானது, எங்களால் புரிந்து கொள்ள முடியும். அதே போன்ற நிலையில தான் இன்றைக்கு திமுக இதை முழுமையா புரிந்து கொண்டிருக்கிறது.
ம்.
அதனாலதான் நீங்க வந்து சட்டத்துறை அமைச்சர் திரு ரகுபதி அவர்கள் அவருக்குரிய பாணியில அவர் என்ன சொல்றாருன்னா, போக மாட்டாங்க அவங்க அப்படின்னு அவர் அவர் நிலையிலிருந்து சொல்றாரு. அது சொல்றாருன்னா அவர் அவர் என்ன பிலீவ் பண்றாருன்னா, விடுதலை சிறுத்தை கட்சி இந்த கூட்டணியில இருக்குன்றதை அவர் நம்புறாரு. அதுதான் உண்மையும் கூட. அதனால இது வந்து முழுக்க முழுக்க வந்து நீங்க வந்து இந்த ஒரு அழைப்பு, ஒரு பொதுவான ஒரு விஷயத்தை வச்சு வந்து நீங்க வந்து அது கூட வந்து முறையாக விடுக்கப்பட்ட அழைப்பு அல்ல. இது வந்து எல்லாருக்கும் ஏற்புடையதாக இருக்கிறது, எல்லோரும் கலந்து கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறேன்னு சொல்றாரு. அப்போ ஒருத்தர் வந்து ஒரு செய்தியாளர் வந்து கேட்கிறாரு, அதிமுகவையும் அழைப்பீர்களான்றாரு.
ம்.
இந்த அழைப்பு அதிமுகவிற்கும் தான் அப்படின்னாரு. எல்லாருக்கும் நான் சொல்லும் பொழுது அதிமுகவுக்கும் தான். ஆனா இல்ல ஒரே ஒரு எக்ஸாம்ஷன் இது என்னன்னா, எக்ஸெப்ஷன் என்னன்னா, சாதியவாத மதவாத சக்திகளுக்கு இதுல இடம் இல்லைன்னாரு. அவ்வளவுதான். இது ரொம்ப கிளியர்.
சார், அப்ப வந்து பாஜகவும் பாமகவும் வர வேணாம்னு சொல்றீங்களா?
ஆமா, அப்ப அதுதானே அதோட பொருள். சாதிய மதவாத சக்திகள்னா இன்றைக்கு தமிழ்நாட்டுல வந்து மதவாதத்தின் அடிப்படையில கூடவே சேர்த்து சாதியத்தையும் வந்து பயன்படுத்தி அரசியல் செய்யக்கூடியது பாஜகவா இருக்கிறது.
ம்.
முழுக்க முழுக்க சாதிய அடிப்படையில வந்து செயல்படக்கூடிய கட்சியா வந்து பாமக இருக்குது என்பதுதானே அதை வந்து அதோட பொருள்.
ம்.
அவ்வளவுதானே.
சார், டிடிவியோட அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம், ஓபிஎஸ் உடைய ஒரு பிரிவு அதிமுக இருக்காங்க, அவங்களெல்லாம் நீங்க கூப்பிடலையே சார். அவங்களெல்லாம் நீங்க சாதிய கட்சியா பாக்குறீங்களோ?
இல்ல இல்ல இப்போ நீங்க நீங்க ஒரு ஒரு விஷயம் சொன்னாரு, அதிமுக கூப்பிடுறீங்களான்னு ஒரு செய்தியாளர் கேட்டாரு, கூப்பிடுறோம். ஒருவேளை மற்ற செய்தியாளர் மற்றவர்களை கேட்டிருந்தா அதுக்கான ஒரு கிளாரிட்டி கொடுத்திருப்போம். ஒண்ணு. ரெண்டாவது, அதிமுக இப்ப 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 வந்து மத்த நாம வந்து ரொம்ப கிளியரா சாதியவாத மதவாத சக்திகள் இல்லைன்ட்டோம்.
ஓகே.
அப்ப வந்து இது மத்தவங்க எல்லாருக்குமான ஒரு ஜெனரல் அழைப்பு தான் அது. அவ்வளவுதான்,
ஒரு ஜெனரல் அழைப்பு தான், ஸ்பெசிபிக் அழைப்பு எதுவும் இல்லை.
ஒரு ஜெனரல் அழைப்பு தான்.
ஓகே சார், தேமுதிகவையும் நீங்க புறக்கணிச்சிட்டதா ஒரு செய்தி பெரிய பரபரப்பா போயிட்டு இருக்கு.
இல்ல நீங்க நீங்க ஒரு ஒரு கட்சியா இப்ப நீங்க வந்து நாங்க வந்து இதுல அதிமுக மட்டும்தான் கலந்துக்கோம் அப்படின்ற மாதிரி சொல்ல நீங்க பொருள்படும்படி நீங்க எடுத்துக்கிறீங்க. இதுல அந்த மாதிரிலாம் கிடையாது.
ம்.
நீங்க யார் வேணா இதுக்கு இந்த கொள்கை இன்னும் இன்னும் கூட ஒரு படி மேல போனா இப்ப நே நேற்றைக்கு அதற்கு பிறகு இப்ப வந்து சாதிவாத மத சக்தி எங்க மேடையில் இடம்பெறாது என்கின்ற கொள்கை அடிப்படையில் வந்து அவங்களுக்கு கூப்பிடுறது இல்லைன்னாங்க. ஆனா எழுச்சி தமிழரே நேற்றைக்கு பேட்டியில வந்து ஒரு விஷயத்த சொன்னாரு. நான் சரியோ தவறோ அல்லது வந்து அவங்க வந்து உண்மையா முன்வைக்கிறாங்களோ இல்ல வந்து உள்ள வந்து ஒரு ஹிடன் அஜெண்டாவோட முன்வைக்கிறாங்களோ, பாமகவும் மதுவிலக்கு வந்து நடைமுறைப்படுத்தணுன்ற கொள்கையில நிக்கிறாங்க. அதனால எல்லாருடைய கருத்துமா இருக்குன்னு அவர் மென்ஷன் பண்ணியிருக்காரு. நீங்க அப்படிதான் பாக்கணும்.
ம்.
நீங்க வந்து பொறுத்திருந்து பாருங்களேன், நாங்க யார் யாரை கூப்பிடுறோன்றதை பொறுத்திருந்து பாருங்க. அழைப்புன்றது எல்லாருக்கும் சொல்லியிருக்கோம்.
ம்.
எல்லாருக்கும் சொல்லும் பொழுது இப்ப அதிமுகவை மட்டும் நீங்க வந்து தனியா எடுத்துட்டு பாக்குறீங்க.
ம்.
எல்லாருக்குமே அழைப்பு கொடுப்போம். எல்லாருக்குமே சாதியவாதம் மதவாதம் என்கின்ற அந்த டேக் இல்லைன்னு நாங்க ஃபீல் பண்றவங்க எல்லாருக்குமே கொடுப்போம்.
சார், இப்ப திமுகவுக்கு நீங்க ஒரு தர்ம சங்கடத்தையும் நெருக்கடியும் உருவாக்கிட்டீங்களோ?
ஒண்ணுமே இல்லை. இதுல என்ன தர்ம சங்கடம், இதுல என்ன நெருக்கடி? இப்ப திமுகவுக்கு ஒவ்வாத ஒரு கொள்கையை தொடர்பா வந்து நாங்க பேசியிருக்கோமா? இல்ல திமுகவுக்கு வந்து ஏற்புள்ளாத ஒரு விஷயத்த நாம சொல்லியிருக்கோமா? ஒண்ணுமே இல்லையே. இது வந்து ஒரு இப்ப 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 நீங்க இப்ப நான் சொன்னதுதான். இப்ப நீங்க இப்ப கலைஞரை வந்து கலைஞருக்கு அரசியல் ரீதியா மாறுபட்ட நிலைப்பாடு பாஜகவோட இருக்கு. ஆனா கலைஞருடைய நூற்றாண்டு விழால அவங்கள கூப்பிடணுன்றதை நாம நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறதுல இது வந்து ஒரு பொதுப்படையான ஒரு விஷயம். அந்த மாதிரி இது பொதுப்படையான எல்லாருக்கும் எல்லாருமே தொடர்புடைய ஒரு விஷய நிலைன்றதுனால வந்து கூப்பிட்டுருக்கோம்னு தான் அவங்க நினைப்பாங்க. அதுல வந்து ஒன்னும் இது கிடையாது. மறுபடியும் சொல்றேன், கூப்பிட்டு போனா நம்ம அவங்கள வந்து இப்ப பர்டிகுலரா ஒரு அழைப்பா இன்னும் கொடுக்கவே இல்லையே. அந்த மாதிரி அது ஒரு ஃபார்மல் இன்விடேஷனே இல்லையே. இது ஒரு கேஷுவலா வந்து ஒரு ஒரு விஷயத்தை வந்து முன்வைக்கும் பொழுது, ஏன்னா அதிமுகவும் வந்து இதை பத்தி பேசியிருக்காங்க, அவங்க தேர்தல் அறிக்கையில சொல்லியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினாறுல அந்த அம்மா உயிரோடு இருக்கும் பொழுது இந்த மாதிரி மதுக்கடைகளை படிப்படியாக மூடுவோம்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதனால அவங்களுக்கு ஏற்புடைய விஷயம், அதனால அவங்க கலந்து கொள்ளலான்ற மாதிரி தான் நம்ம சொன்னோம்.
சார், இந்த நீங்க அதிமுகவோட அழைப்பை வந்து திமுக சைட்ல இருந்து ரசிக்கல அப்படிங்கிற மாதிரியான ஒரு பேசு பொருள் போயிட்டு இருக்கு. ஏன்னா திமுக
எங்க எனக்கு தெரிஞ்சு வந்த வந்த ரியாக்ஷன் எதுவுமே அப்படி
இல்ல சார், திமுகவுடைய செய்தி தொடர்பாளர் டி கே எஸ் இளங்கோவன் சொல்லியிருக்கிறார், இது தேவையற்றது, திமுக அரசுக்கு நெருக்கடி தர ஒரு முயற்சின்னு சொல்லியிருக்காரு.
இல்லையே. நான் அதை பார்க்கல உண்மையாவே. ஒருவேளை அப்படி சொல்லியிருந்தானா அது அவருடைய தனிப்பட்ட ஒரு பார்வையா இருக்கலாம். ஆனா அந்த மாதிரி எந்த நெருக்கடியும் இல்லை. ஏன்னா வந்து இது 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 இதுதான் சொல்றேன். இது இது வந்து ஒரு இதுல இன்னொரு விஷயமும், இத இந்த அழைப்புன்னு ஒண்ணு ஒரு விஷயத்தை வெளிப்படுத்தும் பொழுது இது எப்படி புரிந்து கொள்ளப்படும் என்பதை புரிந்து கொண்டுதான் உடனடியா அங்கேயே அதே இடத்துலயே எழுச்சி தமிழர் வந்து இதற்கும் அரசியல் ரீதியான கூட்டணிகளுக்கும் தொடர்பில்லைன்னாரு. இதுக்கு வந்து இது கொஞ்சம் பின்னாடி போய் நீங்க பாத்தீங்கன்னா, திமுக கழக கூட்டணியில விடுதலை சிறுத்தைகள் கட்சி இருந்த பொழுது திமுகவுக்கு எதிரான கூட்டணியில் இருந்த இயக்கங்களோட சே எல்லாமே எல்லாருமே சேர்ந்து ஒரு பொதுப்படையான விஷயம் போது ஈழத்தமிழருக்கான ஒரு பாதுகாப்பு இயக்கத்தை கட்டி அமைத்த பொழுது அன்றைக்கு வந்து அதுல வந்து கூட்டணிகளை கடந்து அதிமுக கூட்டணியில இருந்தவங்க திமுக கூட்டணியில இருந்தவங்க ஒன்னாதான் டிராவல் பண்ணோம். அன்னைக்கு நாங்க தொடர்ந்து திமுக கூட்டணியில தான் இருந்தோம். அன்றைக்கு அந்த அந்த தேர்தலுக்கு பிறகு அடுத்த தேர்தலே திமுக கூட்டணியில தான் நாங்க வந்து போட்டிட்டோம் கலைஞர் இருந்த பொழுது. ஏன்னா அது அவங்களுக்கு தெரியும். அவங்களுக்கு இது வந்து இது இந்த ஸ்டாண்ட் என்பது வந்து அந்த குறிப்பிட்ட ஒரு விஷயத்துக்கான ஒரு ஸ்டாண்ட்ன்றது அவங்களால புரிந்து கொள்ள முடியும். அப்படிதான் நீங்க பார்க்கணும். இதை மறுபடியும் மறுபடியும் அதை வந்து பொலிட்டிக்கலா வந்து இது பண்றாங்கன்னா இது அவருக்கு தேவைப்படும்னா அதுக்கான ஒரு கிளாரிட்டி வந்து கிடைக்கும். டி கே எஸ் ஒண்ணு கிடைக்கும். ஏன்னா வந்து இன்னைக்கு நான் சொன்னது மாதிரி ரகுபதி அண்ணன் வந்து ரொம்ப தெளிவா வந்து அவர் சொன்னாரு, மாண்புமிகு சட்டத்துறை அமைச்சர் இந்த கூட்டணியில தான் அவங்க இருப்பாங்கன்றத உறுதியா வந்து அவர் வந்து சொன்னாரு. நீங்க இவரு கேட்கும்பொழுது கூட வந்து மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சரோட கேட்கும்போது கூட என்ன ஆச்சுன்னு கேட்டீங்கன்னா, அவர்கிட்ட வந்து ரியாக்ஷன் வாங்கும்போது அவருடைய ஆய்வு பயணத்துல இருக்காரு அவர். அவர் வந்து ஆய்வு பயணம் எவ்வளவு சீரியஸா பண்றாரு, என்ன நடக்கும்ன்றத அதே மாதிரியான ஆய்வு பயணம் செங்கல்பட்டு மாவட்டத்தில் நடக்கும்போது நான் உடன் இருந்தேன். ஆய்வு பயணத்தை முடித்து விட்டு வெளியில வராரு. அதே நேரத்துல பேரலா இங்க பிரஸ் கான்பரன்ஸ் நடந்தது தலைவர் எழுச்சி தமிழர். அதை முடிச்சுட்டு வந்த உடனே அது சம்பந்தமா பேசி முடிச்ச உடனே ஒரு செய்தியாளர் இந்த மாதிரி விடுதலை சிறுத்தை கட்சி வந்து அதிமுக அழைப்பு விடுத்திருக்கேன்னு பொத்தாம் பொதுவா சொன்னாரு. இங்க இந்த நடந்த கான்டெக்ட்லாம் ஒண்ணுமே தெரியாது, அவர் கவனத்துக்கு போறதுக்கான டைம் இல்ல.
அவருமே வந்து பெரிய ரியாக்ஷன்லாம் கொடுக்கலையோ? அப்ப திமுக வந்து இந்த vck மாநாட்டை கடந்து போகணும்னு நினைக்குதோ?
இது ரொம்ப ப்ரீ மெச்சூர் இது. நீங்க வந்து கலந்துக்கும் கலந்துக்க வேணாம். இப்ப நாங்களே இதை வந்து எப்படி வடிவமைப்போன்றதை வந்து நாங்க இன்னும் டிசைட் பண்ணல. நாங்க வந்து நான் தான் சொன்னேன், நீங்க இந்த கலந்துப்போம் ஒரு கட்சி கலந்துக்குதுன்றதை வந்து நீங்க ஏன் வந்து மறுபடியும் மறுபடியும் கட்சி தலைமைகளோட மட்டுமே பொருத்தி பார்க்கறீங்கன்ற.
ஓகே, சரி சார். இப்ப ஒரு தி இப்ப உங்களுடைய மாநாட்டுல வந்து இந்த மது ஒழிப்பு கொள்கைக்கு எதிராக வந்து ஏடிஎம்கே பேசுறாங்க, இது மாதிரி திமுக தான், திமுகல இருக்கிறவங்க தான்.
எல்லாமே உங்களுடைய ஸ்பெகுலேஷன். இது எல்லாமே உங்களோட ஸ்பெகுலேஷன். நான் தான் சொல்றேனே, நீங்க
அதை எப்படி அதை எப்படி சார் ரசிப்பாங்க?
இல்ல இல்ல ஆமா, உங்க ஸ்பெகுலேஷன் தானே. நாங்க கூப்பிட்டு அவங்க இன்னார் வந்து கலந்துக்கிறோம்னு ஒத்துக்கிட்டு அதுக்கப்புறம் நாங்க அதுக்கான அழைப்பெல்லாம் போட்டுட்டு அவங்க பேச போறாங்கன்ற போது நீங்க கேட்டீங்கன்னா சரி. இப்ப நாங்க வந்து ஒரு ஒரு நல்ல விஷயத்தை முன்னெடுக்கிறோம், இதுக்கு எல்லாரோட ஆதரவும் தேவை, அவங்களுடைய ஆதரவும் தேவை அப்படின்ற அடிப்படையில வந்து அவங்க வரலாம் அப்படின்ற மாதிரி அழைப்பு கொடுக்குறோம், அவ்வளவுதான்.
ஆனா ஒரே மேடையில இப்படி நடந்தா விசிகா ரசிக்குமா சார்? ஒரே மேடையில இப்படி வந்து ஏடிஎம்கே திமுக திட்ட ரசிக்கும்?
அத்தைக்கு மீச முளைச்சான்ற கதையெல்லாம் விடுங்க. நீங்க ஒருவேளை ஒருவேளை இப்ப நாங்க அழைப்பு கொடுத்திருக்கோம், நாங்க அடுத்து வந்து ஒரு வேளை எங்க கட்சியில முடிவு பண்ணி ஒரு வேளை அவங்களை கூப்பிடுறோம்னு வச்சுப்போம். அப்ப நீங்க கேட்டீங்கன்னா அதுல ஒரு அதுல ஒரு பொருள் இருக்கும். இப்ப அதுக்கான ஒரு சூழலே வரல, அப்படிப்பட்ட ஒரு நிலையே இல்லை நம்ம.
இல்ல சார், நேத்தி அழைப்பு கொடுத்ததுனால தானே இந்த கேள்வியே வருது. நேத்தி அவர் உங்க தலைவர் வந்து அழைப்பு கொடுத்ததுனால தானே இந்த கேள்வி.
நீங்க அழைப்பு அழைப்புன்னா உங்களுக்கு தெரியும், ஒரு கட்சி ஒரு மாநாடு நடத்துனா இப்ப வந்து நூற்றாண்டு விழா கொண்டாடினாங்க, அழைப்புன்னா என்ன பொத்தாம் பொதுவா எல்லாரும் வரணும்னு சொன்னாங்கன்னா bjp தலைவர் போயிட்டு வராங்க, அவருக்கு பர்சனலா போய் அழைப்பு கொடுக்குறாங்க. ஆஹ் அரசு சார்பில் வந்து பொதுப்பணித்துறை அமைச்சர் போய் பார்த்து கொடுக்குறாங்க. இப்ப இந்த மாதிரியான அழைப்பு எல்லாம் கொடுத்தாதானே நீங்க அந்த கேள்வி எழுப்பணும். இது வந்து ஒரு செய்தியாளர் கேட்கிறாரு, அவங்க எல்லாருக்குமே இதுல பொறு பொறுப்பு இருக்கு, எல்லாருக்கும் கடமை இருக்குன்றீங்களே, அவங்களை கூப்பிடலாமான்னு கேட்கிறாரு, அவங்களை கூப்பிடுங்களான்னு கேட்கிறாரு. அதிமுகவும் சேர்த்துதான் அழைப்புன்றாரு. இது ஒரு கேஷுவல் ரிமார்க் தான் அது. இதுக்கு வந்து இவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் அட்டாச் பண்ண வேண்டிய இது இல்ல. நீங்க அவர் வந்தாருன்னா அவர் என்ன பேசுவாரு, அவர் மது ஒழிப்பு பத்தி பத்தி பேசுவாரா, அதுவும் அவர் தான் வருவாரு, திரு எடப்பாடி பழனிசாமி, இதெல்லாம் உங்களுடைய கற்பனைகள். இது வந்து இந்த அழைப்பை ஒட்டி நீங்க நீங்க அதிமுகவே வந்து நான் என்ன கேக்குறேன், நாங்க கூப்பிட்டோம், நீங்க உங்க உங்க வாதத்தின் அடிப்படையில் நாங்க கூப்பிட்டது ஒரு அழைப்பா இருந்ததுன்னா அதிமுக எப்படி ரெஸ்பாண்ட் பண்ணோம்? ஆமா கூப்பிட்டு இருக்காங்க, நாங்க போறோம் போலன்னு ரெஸ்பாண்ட் பண்ணோம். ஏன் அப்படி ரெஸ்பாண்ட் பண்ணலன்னா அவங்களுக்குமே தெரியும் அது இது வந்து ஒரு ஜெனரல் ரிமார்க் அப்படின்னு. ஆனா இதை கடந்து அவங்க வந்து ஒரு அதை வந்து ஒரு பிளசண்டா எடுத்துக்கிறதுக்கான காரணம் அவருடைய பொலிட்டிக்கல் சுச்சுவேஷன். அவங்களோட பொலிட்டிக்கல் சுச்சுவேஷன்ல இந்த மாதிரியான ஒரு இயக்கம், ஒரு பேர் இயக்கம் வந்து அவங்களுக்கு ஆதரவான ஒரு நிலைப்பாடு எடுத்தா நல்லா இருக்குமேன்னு அவங்க விரும்புறாங்க. இது அவங்களுடைய விருப்பம் தானே தவிர விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய நிலைப்பாடு இந்த கூட்டணியில தொடர்ந்து இருப்பது இல்ல, தொடர்ந்து இந்த கூட்டணி இந்த கூட்டணி கட்டமைக்கப்பட்டிருப்பது முழுக்க முழுக்க மதசார்பற்ற கொள்கையின் மீது கட்டமைக்கப்பட்ட ஒரு கூட்டணி. அந்த பாயிண்ட்ல இந்த நிமிஷம் வரைக்கும் எந்த விதமான மாறுதலும் இல்லை என்னும் பொழுது அந்த கூட்டணி என்கின்ற பேச்சுக்கே இடம் இல்லை. இந்த மாநாட்டிற்கும் அதுக்கும் பேச்சுக்கே இடம் இல்லை.
சார் கண்டிப்பா சார். இப்ப நீங்க திமுகவுக்கு எந்த இடத்துல நெருக்கடி கொடுக்குறீங்க அப்படின்னு பத்திரிகையாளர்களா சொல்லப்படுறது என்னன்னா, தமிழகத்திற்கு வருகிற வருவாய் வந்து நாற்பத்தி ஏழாயிரத்தி இரநூறு கோடி அப்படிங்கிறது இந்த மதுல இருந்து வருது. மத்திய அரசும் ஒரு பக்கெட்டு பணமே தர மாட்டுது. இதுல வர வருமானத்தையும் நீங்க வேணாம்னு சொல்லிட்டீங்கன்னா திமுக அரசு நிதி நிதி நெருக்கடியில என்ன சார் பண்ணுவாங்க?
நல்ல கேள்விதான். இப்ப நான் என்ன கேட்கிறேன், அதே செய்தியாளர்ல அப்ப வருமானம் அரசுக்கு வந்து ஒன்றிய அரசு கொடுக்கல, இந்த சாராய கடை வருமானமும் பத்தல, இதே மாதிரி முறை தவறிய பல செயல்கள் செஞ்சா வந்து வருமானம் வரும், அதெல்லாம் அரசு பண்ணலாமா?
ம். ம்.
அப்ப அதுக்கு நீங்க அட்வொகேட் பண்ணுவீங்களா? இப்ப இந்த இந்த இருக்கிற வருமானம் பத்தல, ஒன்றிய அரசு வருமானம் கொடுக்கல, இருக்கிற வருமானம் பத்தலன்னு சாராய கடை திறந்துருக்கிறோம், டாஸ்மாக் கடையை திறந்து வச்சிருக்கிறோம். இப்ப இன்னும் வருமானம் பத்தலன்னு சாராயத்தையும் திறந்து விட்டுருவோம், இன்னும் வருமானத்தை பத்தலன்னு கல்லையும் திறந்து விட்டுருவோம், இன்னும் வருமானம் பத்தல வேற சில போதைப் பொருட்கள் விற்பதையும் வந்து லீகலைஸ் பண்ணிடுவோம் சில நாடுகள்ல இருக்க மாதிரி. இது இதெல்லாம் வந்து ஒரு இதுவா அரசு வருவாய் இப்ப வந்து ஒன் ட்ரில்லியன் எக்கானமின்னு முதலமைச்சர் பேசிட்டு இருக்காரு. ஒன் ட்ரில்லியன் எக்கானமி எப்படி உருவாக்குறாரு? இருக்கிற ஸ்ட்ரக்சரை வச்சுட்டு உருவாக்க முடியாதுன்னு அவர் வந்து வெளிநாடுகள்ல போய் முதலீடை கொண்டு வர்றாரு. அதனாலதான் வந்து இன்னைக்கு வந்து எம்எஸ்எம்இ செக்டார்ல வந்து பல மாற்றங்களை கொண்டு வந்திருக்காரு. அதை சாதிக்க முடியும்னு அவருக்கு நம்பிக்கை இருக்குல்ல, அந்த காரியங்கள்லாம் ஈடுபடுறாருல. கொண்டு வர அந்நிய முதலீட்டுல இன்னும் கொஞ்சம் கூட கொண்டு வந்தா இதை முடிச்சுட்டு போக போறோம். இன்னைக்கு பதினேழு பர்சன்ட். இதுல இன்னொரு விஷயம் தெரிஞ்சுங்க, இப்ப போக போக வந்து அந்த பர்சன்டேஜ் ஆஃப் டாஸ்மாக் இன்கம் வந்து குறையுது. அது ஏன் குறையுதுன்னு ஒரு ஆய்வு என்ன சொல்றாங்கன்னா, போதையை நாடக்கூடியவர்கள் இன்றைக்கு வந்து மதுவை கடந்து புழக்கத்தில் இருக்கக்கூடிய போதை பொருட்களுக்கு ஆளாகிறாங்க.
ம்.
அது வந்து உங்களுக்கு ரெவன்யூல ரிஃப்ளெக்ட் ஆகாது.
ஓ!
உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா, ஒருத்தன் வந்து டாஸ்மாக் கடையில போய் அந்த மதுவை வாங்குறான்னா அவன் வாங்குற பணம் அரசினுடைய கணக்குல வரும், ரெவன்யூ கணக்குல வரும். வெளியில ஒருத்தன் கஞ்சா பொட்டலம் வாங்குறான்னா அது கணக்குல வராது, அரசினுடைய ரெவன்யூ கணக்குல வராது.
ம்.
இப்ப இன்றைக்கு வந்து ரெவன்யூ கணக்குல பர்சன்டேஜ் வைஸ் லாஸ் குறைஞ்சிட்டு இருக்கு.
ம். ம்.
பர்சன்டேஜ் வைஸ் குறையுதுன்றதுல வந்து ரொம்ப கவனமா நீங்க பாக்கணும். மதுனுடைய விலை அதிகரித்து இருக்கிறது. அப்ப வந்து பர்சன்டேஜ் வைஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகணும் ரெவன்யூல, பர்சன்டேஜ் வைஸ் குறைஞ்சிட்டு இருக்கு. ஆனாலும் அங்கங்க வந்து போதையில் ஆட்படக்கூடியவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அப்ப அவங்க எந்த போதையை நாடி போறாங்கன்னா, இது மற்ற பொருள்களை, போதை பொருட்களை நாடி நாடி போறாங்க. இது ரொம்ப கன்சர்ன். என்ன ரெவன்யூக்கு என்ன எவ்வளவு வாய்ப்புகள் இருக்கு ரெவன்யூ இன்க்ரீஸ் பண்றது.
இல்ல சார், இல்ல அப்ப நீங்க வந்து திமுக அரசினுடைய ஆட்சியில வந்து போதைப் பொருள் அதிகமா இருக்கு அப்படிங்கறத சொல்றீங்களோ?
திமுக திமுக அரசுன்னு இல்ல, தொடர்ச்சியா அந்த பத்து வருஷமா வந்து போதைப் பொருளுடைய புழக்கம் அதிகமா இருக்கு. இதை நான் சொல்லலைங்க, இதை வந்து பார்லிமெண்ட்ல சொல்லியிருக்காங்க, தரவுகள் சொல்லுது. அதுக்கு காரணம் அரசு மட்டும் காரணம் கிடையாது. அரசுக்கு அரசு வந்து இதுல பிளே பண்றதுக்கு அரசு வந்து பொறுப்பேற்று இப்ப அதை கட்டுப்படுத்தணும்ன்றது அரசுடைய கடமையா இருக்குன்னு தான் நாங்க சுட்டி காட்டுறோம். இது இது அதிகமானது. இப்ப நாம நீங்க நீங்க செய்திகளே பாக்குறீங்க, தனியார் துறைமுகங்கள்ல பெருமளவுல வந்து போதை மருந்துகள் வந்து வருதுன்னு. தமிழ்நாட்டுடைய பிரச்சனை மட்டும் இல்ல, தேசிய அளவுல இன்றைக்கு வந்து போதை பொருளுடைய இந்த கோரிக்கையே வந்து தமிழ்நாடை சார்ந்த கோரிக்கை இல்ல. அதனாலதான் நாங்க வந்து தேசிய மது கொள்கை வேணும்னு சொல்லி சொல்றோம். இது தேசிய அளவுல இருக்கக்கூடிய பிரச்சனை. தமிழ்நாடு வந்து டார்கெட். அப்ப அதை தான் முதல்ல சொன்னேன். இதை இந்த பிரச்சனையை எடுத்ததுக்கும் எங்களுடைய கொள்கை நிலைப்பாட்டு கருத்து நிலைப்பாடுக்கும் தொடர்பு இருக்குன்னு. இன்னைக்கு மதுவினால் இளைஞர்கள் சீரழிவதனால் வந்து இங்க இருக்கக்கூடிய இந்த ஸ்ட்ரக்சர் வந்து கெட்டு போவோம், ஐடியாலஜிக்கல் வேல்யூ வந்து குறைஞ்சிரும். இதை இதையும் வந்து ரைட் விங்ல இருக்கக்கூடிய வலதுசாரிகள் பயன்படுத்துறாங்கன்ற ஐயமும் இருக்கிறது.
ஓ!
இப்ப நீங்க வந்து தனியார் துறைமுகம் வந்து யார் கட்டுப்பாட்டுல இருக்கு?
Okay sir.
பாரதிய ஜனதா கட்சி கட்டுப்பாட்டுல இருக்கு.
ம்.
Okay sir.
ஆளுகின்ற ஒன்றிய அரசு கட்டுப்பாட்டுல இருக்கு. அப்ப அதை வந்து ஸ்பெசிபிக்கா வந்து தமிழ்நாடு வழியா வந்து அதை வந்து இறக்கி விடுறாங்க, நாங்க பாக்குறோம். அதனாலதான் இதை வந்து முன்வைக்கிறோம், இந்த கோரிக்கையை முன்வைக்கிறோம்.
கண்டிப்பா.
கண்டிப்பா சார். இப்ப தேசிய அளவுல ஒரு கொள்கையை ஃப்ரேம் பண்ணணும்னு நினைக்கிறீங்க. உண்மையிலே அதை யாரு கூப்பிட்டு நீங்க பண்ணணும்? பாஜகவை கூப்பிட்டு தானே சார் பண்ணணும். இப்ப தேசிய அளவில் ஒரு மது ஒழிப்பு கொள்கையை நீங்க பாஜகவை கூப்பிடாம பண்ணீங்கன்னா அது எப்படி சாத்தியமா இருக்கும்?
ஏன் ஏன் அப்ப எல்லா எல்லா விஷயத்துக்குமே வந்து இப்ப நீட்டுக்கு வந்து நீட்டு வேணும்னா அப்ப bjp யும் கூப்பிட்டு பண்ணணும்னா எப்படி அது? bjp அவங்க வந்து அதுக்கு எதிராக சொல்ல மாட்டாங்க.
இல்ல சார், அவங்களுடைய கன்சர்ன் இருந்தா பண்ண முடியும். இப்ப மோடியோ அவங்களுடைய அமைச்சரவை
நீ நீங்க நீங்க சொல்றதை வந்து ஒரு வாதமா பார்க்கக்கூடிய தர்க்கமா வேணாம் பார்க்கலாமே தவிர, இப்ப பாரதிய ஜனதா கட்சி இருக்குன்னா இப்ப அரசு வந்து பாரதிய ஜனதா கட்சி அரசா?
ம்.
இந்திய ஒன்றிய அரசா?
ம்.
இந்திய பாரதிய ஜனதா கட்சி அரசா? பாரதிய ஜனதா கட்சிக்கு மட்டும்தான் செய்யும் அரசு. இந்திய அரசு திட்டங்கள் தீட்டுறது, நிதி ஒதுக்கீடு பண்றது எல்லாமே bjp யில இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் பண்ணும்.
ம்.
இல்ல bjp யில இருக்கிறவங்களுக்கு பண்ணாது சார், bjp வழியாதான் எல்லாருக்கும் பண்ணும்.
உங்களுடைய பொருள் அப்படிதான். அவங்களை ஏன் கூப்பிடணும்?
ம்.
நாங்க ஏன் கூப்பிடணும்? நாங்க அரசு, bjp bjp வந்து இன்றைக்கு ஆட்சி பொறுப்புல இருக்கிறது, அது வந்து இந்திய அரசு தான். இந்திய அரசு கிட்ட கோரிக்கை வைக்கிறோம், இங்க இருக்கக்கூடிய தமிழ்நாடு அரசு கிட்ட கோரிக்கை வைக்கிறோம்.
ம்.
அப்படிதான் நீங்க பாக்கணும். இதை கட்சியோட எப்படி பொருத்தி பாப்பீங்க? கட்சி தேர்தல் வரைக்கும் தான் கட்சி, அது எலெக்டடுக்கு அப்புறம் நீங்க
அப்ப அப்ப இந்திய அரசிலிருந்து முக்கியமான ஆளுமைகள் மாநாட்டுல கலந்துப்பாங்களா? ஏன்னா நீங்க தேசிய அளவுல ஒரு கொள்கையை வைக்கணும்னு சொல்றீங்க.
இல்ல, அதுதான் ஏங்க கேட்டகரிக்கெல்லாம் சொல்லிட்டோம். அந்த ஐடியாலஜியில இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா நடத்துறது கட்சி மாநாடு, கட்சி மாநாடு நடத்துறது கோரிக்கை வைக்கிறது அரசுக்கு, ஒன்றிய அரசு, தமிழ்நாடு அரசுக்கு, அவ்வளவுதான்.
ஆ. ஆ.
இதுல வந்து நீங்க மறுபடியும் வந்து இதையா இன்டர்லாக் பண்றீங்க.
Okay sir. ரொம்ப நன்றி sir.
Thank you thank you.